அதாவது இந்த ஏஐ டெக்னாலஜி வர்றதுனால இனிமேல் என்ன ஆகுதுன்னா, காட்சி ஊடகங்கள் வந்து நம்பகத்தன்மை இழந்துவிடும். அதோட தன்மை என்னமோ மாறப்போகுது. என்னென்னா, இப்போ வந்து ஒரு வதந்திகள் வந்து தாராளமாக, உண்மை வந்து பொய்யா தெரியும், பொய் வந்து உண்மையாக தெரியும். எதையுமே நம்ப மாட்டாங்க. இந்த காட்சி ஊடகங்களை பார்த்தா இது உண்மையா பொய்யா. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதி மாதிரி, அரசியல்வாதி ஒரு சொல்கிற மாதிரி ஏஐ டெக்னாலஜி செயற்கையாக உருவாக்குறாங்க, செயற்கையாக உருவாக்குறாங்க. ஒரு தலைவர் இருக்கார், அரசியல் தலைவர் இருக்கார், அவர் சொல்லாத விஷயத்த அவரே சொல்கிற மாதிரி ஒரு காட்சி பார்த்திங்கன்னா அது உண்மையாகவே உண்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். வாய்ஸ் எல்லாம் கூட அது ஜ ஜென்ரேட் பண்ணி நம்மளை நம்ப வைக்கிது அந்த ஏஐ டெக்னாலஜி. அதனால் இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த காட்சி ஊடகத்தை நம் நம்ப மாட்டாங்க. உண்மையை வந்து பொய்யா நினைக்க, உண்மையை பார்த்தே சந்தேகப்படுவாங்க. உண்மையாகவே ஒரு அரசியல் தலைவர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா இது இவர் தான் சொன்னாரா அப்படின்னு இனிமேல் சந்தேகப்படுவாங்க. அல்லது பொய்யான ஒரு விஷயத்தை காட்டி அதை உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக கடைசியில் பார்த்தா இது எல்லாமே பொய். இந்த காட்சி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ டெக்னாலஜி காரணமாக இது க இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி வந்து மக்கள் வசம் வந்துவிடும், மக்கள் மயமாகிவிடும். ஏஐ டெக்னாலஜி மூலமாக மக்களே அதை பயன்படுத்துகிற மாதிரி வரும்போது ஒரு அது நம்பகத்தன்மை இழந்துவிடும். அது மாதிரி சினிமாவும் இனிமேல் நம்பகத்தன்மை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து நடிகர்கள் நடிகர்கள் கொண்டாடப்படுவதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. எதனால் அப்படின்னா, இனிமேல் வந்து ஒரு நடிகர் வந்து எதனால் அவர் சிக்ஸ் பேக் வச்சுருக்காரு, அதனால் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, படத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. இனிமேல் அதை ஏஐ டெக்னாலஜியே பண்ணிட்டு போயிடும். ஒரு நடிகர் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ஏஐ டெக்னாலஜியை வந்து பண்ணிவிடும். ஏஐ டெக்னாலஜி மூலமாக புதிய கதாபாத்திரங்களை உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நடிகர் இனிமேல் சிக்ஸ் பேக் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதை ஏஐ டெக்னாலஜி வச்சு கொடுத்துரும். இன்னும் ஏஐ டெக்னாலஜி வந்து வச்சு கொடுத்துரும். தேவையான உணர்ச்சிகளை வந்து இவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நடிகருக்கு இந்த மாதிரியான உணர்ச்சி, இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன பண்ணுறது, இந்த இடத்துல ஒரு லைட்டாக ஒரு கோபம் காட்டினா நல்லாயிருக்கும், கண்ணில் தண்ணி வந்தால் நல்லாயிருக்கும், திரும்ப ஒரு வாட்டி ஷூட் ஷூட் பண்ணி அவர் கண்ணில் கிளிசரின் போட்டு தண்ணியை வர வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்குது, அதை வச்சே நம்ம பண்ணிடலாம், மிச்சத்தை முடிச்சிடலாம். அந்த மாதிரி இனிமேல் நடிகர்களோட பங்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏஐ டெக்னாலஜி மூலமாக ஒரு நடிகர்களுடைய உதவி இல்லாமலே நிறைய விஷயத்த கொண்டு வந்துடுவாங்க, சாத்தியப்படுத்திடுவாங்க. ஒரு ஸ்டூடியோக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு ஸ்டூடியோக்குள்ளே திரும்பவும் அந்த ஸ்டூடியோ நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க மனிதர்கள். இனிமேல் வந்து நீங்கள் எதையுமே வந்து ஸ்பாட்டில் போய் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, எல்லாமே திரும்பவும் ஸ்டூடியோவுக்கு வருது. எப்படி கடந்த காலத்தில் வந்து சினிமாங்கிறது ஸ்டூடியோக்குள்ளே தான் இருந்தது, ஏவிஎம் ஸ்டூடியோ, அங்கே தான் ஸ்டூடியோக்குள்ளே தான் இருக்கும் எல்லா சினிமாவும். செட்டு போட்டு எடுத்தாங்களே, இப்போ நீ செட்டு கூட போட தேவையில்ல, எல்லாமே ஏஐ டெக்னாலஜியே உனக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துரும். ஒரு பரபரப்பான ச ஒரு ஒரு போக்குவரத்து, எந்த ஒரு சீனாக இருக்கட்டும், நீங்கள் அதை வந்து ஸ்டூடியோவிலே கம்ப்யூட்டர்லேயே முடிச்சிடலாம். அந்த மாதிரி இது உண்மையா பொய்யா, அப்போது நடிகர்கள் வியப்பை இழந்து விடுவார்கள். நடிகர்கள்ட்ட வந்து வியப்பு, இனிமேல் டெக்னாலஜி தான் வியப்பாக பார்க்கப்படும். அவர் இப்போ ஒரு நடிகர் சிக்ஸ் பேக் வச்சார், கஷ்டப்பட்டு நடித்தார், ஸ்டண்ட்டில் வந்து டூப்பே போடாமல் நடித்தார் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து பெருமையாக பார்ப்பாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்பவும் மாட்டாங்க. உண்மையாக நடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் டூப் போடாமல் உண்மையாக நடிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவர் சிக்ஸ் பேக் வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவருடைய உடம்பு கலர் எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. ஸ்டூடியோவில் மாற்றிடுவாங்க. கலரை மாற்றிடுவாங்க. ஃபிட் ஆக்கணும்னா ஃபிட் ஆக்கிடுவாங்க. எல்லாத்தையும் மாற்றி, ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி நம்மகிட்ட காமிச்சிருவாங்க. உண்மையாகவே காமிச்சிருவாங்க. உண்மையாக நம்ப வைப்பாங்க. இது வந்து ஸ்டு இதுதான் இது சினிமான்னா நீ இது இப்போ இனிமேல் ஏற்றுக்க தான் செய்யணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா அப்படின்னு ஏற்று. இப்போ ஒரு பாட்டு பாடுறாங்க, சினிமா பாட்டு, ஒரு இளையராஜா ச அவரோட பாட்டு பாடுறாங்க அப்படின்னா அவர் வாயை தான் அசைக்கிறாரு. பாடுறது யார்? மற்ற இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோ வந்து வசனம் பேசுகிறாரு, அது ரியலாகவே வசனம் பேசுகிறார், இல்லை டப்பிங்கில் வசனம் பேசுகிறார். ஆனால் பாட்டுன்னு வரும்போது யாரோ ஒருத்தர் தானே பாடகர் பாடுறாரு, பின்னாடி இசை. அப்போ அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோம்ல, இதுதான் சினிமா அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறோம்ல. அதுபோல் இனிமேல் சினிமாவோட தன்மையே மாறும், காட்சி ஊடகங்களோட தன்மையே மாறும். எதையுமே நம்ப முடியாது. இந்த க ஏஐ டெக்னாலஜியோட ஆதிக்கம் அதிகரிக்கும். ஏஐ டெக்னாலஜி கலந்தால் தான் அது வந்து இனிமேல் ஒரு தரமாக மாறும், அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏஐ டெக்னாலஜி தவிர்த்துட்டு நீங்கள் ஒரு ஒரு காட்சி ஊடகத்தை ஒரு காட்சியை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வீடியோவோ எதோ எடுத்தாலும் அதோட தரம் குறைவாக இருக்குது, ஏஐ டெக்னாலஜி ஏஐ கலந்துருக்கா, ஆர்டிஃபிஷியல் அந்த இது கலந்துருக்கா அப்படின்ட்டு இனிமேல் பார்த்தீங்கன்னா காட்சி ஊடகங்களோட தன்மை மாறிடும். இந்த நடிகர்களோட நடிகர்களுக்கு ரசிகராக மாறுது, அது அர்த்தம் இல்லை, இது எல்லாம் ஸ்டூடியோவில் பண்ணுற வேலை அப்படின்னு பார்த்துட்டு இன்னும் நடிகர்களுக்கு கொடி தூக்குற வேலையெல்லாம் வந்து குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். நடிகரோட முக்கியத்துவம் குறைஞ்சிரும். இனிமேல் ஏஐ டெக்னாலஜியோட ப பங்களிப்பு அதிகமாக இருக்கும். காட்சி ஊடகங்கள் நம்பகத்தன்மை இழந்துவிடும். எது உண்மை எது பொய். இப்போ காந்திஜியே நம்ம உயிரோட வந்து பேசுவார், உரையாற்றுவார், உரையாற்றுற மாதிரி. அப்புறம் காந்திஜி, அம்பேத்கர், பெரியார் எல்லாருமே வந்து இனிமேல் ரியலாக வருவாங்க. ரியலாக வந்து நம்மக்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இனிமேல் வந்து டெக்னாலஜியே வந்து வேறு லெவலுக்கு மாறப்போகுது. இனிமேல் வேறு மாதிரி மேலே அப்போது காட்சி ஊடகங்கள் நம்பகத்தன்மை இழந்துவிடும். இன்னும் போக போக இப்போ தான் ஆரம்பம். ஏஐ டெக்னாலஜியோட ஆரம்பத்திலேயே இவ்வளோ அக்கப்போர் தாங்க முடியல. இனிமேல் போனால் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். ரொம்ப டெ அது பார்த்திங்கன்னா நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தேகப்படவே முடியாது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருக்க போகுது.